என்னக்கு வழக்குமாறும் கையுமா தெருவில் வந்து உட்கார்ந்துகிட்ட? உன் மௌன எப்பதான் எந்திரிச்சு இந்த தெருவு முத்தெல்லாம் பெருக்கி அழுவன்னு பாப்போன்னு வந்து உட்கார்ந்துருக்கேன். அவ்வளவுதானே, எந்திரிச்சு வந்து பெருக்காளுவ பாரு நீ. எட்டு பத்து மணி ஆகும் அவளை எந்திரிச்சு வந்து பெருக்கிறதுக்கு. ஆமா, நீ என்னத்துக்கு இப்படி பிள்ளைகள கழுதையா வளர்த்து வச்சிருக்க? பிள்ளைகள் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு முழிக்காண்டாமாக்கும், இப்படி ஏழு எட்டு மணி வரைக்குமா தூங்குவாவே? கேட்டேன்னு வையி, காலங்காத்தால என்னத்துக்குமா இப்படி உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கான் பழுவ. பள்ளிக்கூடம் போற அன்னைக்கு தான் காலங்காத்தால எழுப்பி உயிரை வாங்குவ. இந்த லீவு நாளுமா நிம்மதியை எங்களை தூங்க விட மாட்டான்னு சொல்லிட்டு நம்மகிட்டயே கேள்வி கேட்பாளுவ. இவ்வளோ போய் நம்ம வேற என்னத்தை சொல்ல சொல்லு, அதுக்குன்னு இப்படி விட்டுட்டு இருப்பாளுவலாக்கும். இனிமே குமரிவே இனிமே கல்யாணம் பண்ணி போற வயசு ஆகி போச்சு, இன்னும் நீ இதுவரை இப்படி படையில படுக்க வச்சுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? எந்திப்பாளுவ எந்திப்பாளுவ ஒரு எட்டு மணிக்கா எந்திப்பாளுவ. நானே இன்னும் பால் வாங்கிட்டு வரல வெறு. நான் அந்த தண்ணி இறக்கி வச்சுட்டு போயிட்டு நான் பாலை வாங்கிட்டு வரேன் என்ன? ஆ சரி, நான் அடுப்பங்கரையில கிடக்க பாத்திரத்தை எல்லாம் கழுவி எடுத்துட்டேன் பத்துக்க. இந்த முத்தத்தையும் பெருக்கிட்டேன். சரி, தெருவை தான் பெருக்கிறதுக்கு வந்தேன். உன் மௌனு எப்பதான் அப்ப எந்திப்பாளுவே என்னன்னு அப்படியே யோசிச்சுட்டு இதுல உட்கார்ந்துட்டேன் பத்துக்க. சரி, நான் இதை பெருக்கி தொளிச்சிடுறேன், நீ போய் பாலை வாங்கிட்டு வா. அத்தா எங்க வேற எந்திரிச்சு எங்கேயோ போன மாதிரி இருந்து தோட்டத்துக்கு காலையில கிளம்பிட்டாவளோ? இல்ல, அவரு டீ கடைக்கு எங்கன்னா போயிருப்பாரு, வருவாரு. அங்க நம்ம வீட்டுல டீ போட்டு கொடுத்தாலும் அங்க டீ கடையில போய் ஒரு டீயை குடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவரு மறுபடியும் தோட்டத்துக்கு போகும்போது ஒருக்கா காப்பியை வாங்கி நம்மகிட்ட குடிச்சிட்டு போவாரு. கஞ்சி கிஞ்சி ஊத்தி கொடுத்தோன்னா ஒரு டம்ளர் காப்பியும் கொடுத்தா குடிச்சிட்டு கஞ்சி வாளியும் வாங்கிக்கிட்டு கிளம்பிடுவாரு. சரி, அப்ப நான் உள்ள போய் குடத்தை வச்சுட்டு பாலை வாங்கிட்டு வரேன். சரி சரி, போ போ, நான் தெருவை பெருக்கி.
இடியாப்பம் இடியாப்பம்
என்னமோ தெருவில் எவனோ ஏதோ கொண்டு போறானே.
இடியாப்பம்.
இடியாப்பம் கொண்டு போறான் போல இருக்கு. இடியாப்பம் கொஞ்சம் நம்ம பார்த்துருந்தாலும் நிப்பாட்டி வாங்கியிருக்கலாமே. எங்க தூரமா போயிட்டான் போல இருக்க. என்ன என்ன நீ போய் இவனை ஓடி போய் நிப்பாட்ட? இவ வேற வெளியே வந்து தொலையாண்டங்க, ஒரு டம்ளர் காப்பியும் தராண்டங்க. உள்ள அப்படி என்னத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. காலையில இருந்து இட்லின்னு சொல்லி என்னமோ பாறாங்கல்ல செஞ்சு வேற வச்சிருப்பா. அது வேற கடிக்கவே ஆகாது. கடவா பிள்ளை நாலு நாள் போட்டு ஊற வச்சாதான் அந்த இட்லியை கடிக்க முடியும். என்ன அந்த இட்லியை உளி கொடாலி என்னத்தையாவது கொண்டு வந்து தான் வெட்டி குத்தி எடுக்கணும். அது என் மனுஷன் திங்காவுதா என்ன? நீ தான் என் மோயன் அதை தின்னுட்டு போறான்னா தெரியல வேலைக்கு. நல்லா அழகா வீட்டு வாசல்ல இடியாப்பம் எவனோ கொண்டு வந்தான். அதை வாங்காம இப்படி விட்டுட்டு இருக்கேனே. இடியாப்பமும் தேங்காய் வாழும் திங்கணும் போல இருக்கு. இவ என்ன நமக்கு செஞ்சா தருவா? காலையில இருந்து இன்னும் இவ ஒரு டம்ளர் காப்பி நமக்கு இன்னும் வெளியே கொண்டு வந்து தரல. வந்து உள்ள வந்து குடிக்கட்டுன்னு இருக்காள நம்ம தெரில. பார்ப்போம் எப்பதான் காப்பி கொண்டு வந்து நமக்கு தாரான்னு பார்ப்போம்.
என்னம்மா காப்பி குடிச்சியா?
ஆ வாயா, வாக்கிங்கு போயிட்டு வாரியோ?
ஆமாம்மா ஆமாம்மா, வாக்கிங் போனேன். அங்கே அப்படியே சேகரை பார்த்தேன். அப்படியே ரெண்டு பேரும் அப்படியே டீ கடையில் போய் ஒரு டீயை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு வாரோம். அம்மா உன் மருமவ அணக்கமே இல்லை.
ஆமா, என்னன்னு தெரில. காலையில இருந்து ஒரு அணக்கமும் இல்லை, ஒரு காப்பி தண்ணி கொண்டு வந்து தருவோன்னு இல்லை. ஆள் இன்னும் தூங்கிட்டு கிடக்குன்னு தான் நினைக்கிறேன். நீ வேலைக்கு இன்னைக்கு காலையிலக்கு டிஃபன் தின்னுட்டு போன மாதிரி தான்.
இன்னுமா அந்த குண்டாத்தி தூங்கிட்டடாக்கா?
என்னவோ யாருக்கு தெரியும், சத்தமே இல்லையேன்னு. இல்லைன்னா அடுப்பஞ்சாட்டியே பாத்திரத்தை போட்டு உடச்சிட்டு டமால் டிமால்னு என்னத்தையாவது உருட்டிட்டாடாப்பா, ஒன்றும் சத்தமே இல்லையேன்னு. என்னத்தே என்னதான் பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்களோ தாய் மோனோ? தாங்கத்தே காப்பி.
முழிச்சுதான் இருந்தியா? நான் கூட நீ தூங்கிட்டு இருக்கியோன்னு நினைச்சிட்டேன்.
ம் நினைப்பிய நினைப்பிய கேப்பாரு பேச கேட்டுக்கிட்டு நினைப்பிய.
சரி சரி போ போ, சீக்கிரம் டிஃபனை ஏற்பாடு பண்ணு. போ போ, அதுக்கப்புறம் என் துணி அயன் பண்ணி வை.
ஏன் உங்களுக்கு கை கால் வழங்காமையா கிடக்கு? நீங்க ஒரு நாள் அயன் பண்ண வேண்டியது தானே. எனக்கு அடுப்பங்கரையில வேலை கிடக்கு. சும்மா காலங்காத்தாலே போறது வாக்கிங்கு ஜாக்கிங்குன்னு அந்த ஆளை டீ கடையில போய் நின்று கதை பேசிக்கிட்டு வாரது. வந்து வீட்டுல இருந்து உங்க துணி அயன் பண்ணிட்டு நீங்க குளிச்சுட்டு எடுத்துட்டு போட்டுட்டு போக வேண்டியது தானே. இது கொடுத்து அயன் பண்ணி தர வரணும் என்ன?
ஒரு புருஷனுக்கு ஒரு பொண்டாட்டி இதை கூட பண்ண முடியா நீ?
இதுக்குதான் இவளை அப்பயே அவ அம்மா வீட்டுக்கு அடிச்சு பத்துன்னே, நீ தான் கேட்டால.
எங்கம்மா நம்ம பத்தி விட்டாலும் தான் அதை பின்னாடியே பஸ்ல கொண்டு வந்து இங்க விட்டுட்டு போயிரியாவுல. வேற நம்ம என்னத்தை இதை அடிச்சு பத்த.
ஆமாங்க, என்ன நடந்துகிட்டு இருக்கு எனக்கு ஒன்றும் புரியல. ஆ என் மோவனுக்கு ஒரு துணியை கூட நீ அயன் பண்ணி வைக்கலன்னா வேற நீ என்னத்துக்கு இந்த வீட்டில் இருக்கா? போக வேண்டியதானே உங்க அம்மா வீட்டுக்கு. ஆய்க்கு ருசியா ஒன்றும் சோறும் செய்யாண்டங்க, வேற என்னத்துக்கு உன்னைய வீட்டில் கட்டி வச்சிருக்குது என் மோவனுக்கு? எனக்கு வாய்க்கு ருசியா அப்பப்போ ஏதாவது திங்கணும் போல தோணுது. எங்க நீ வீட்டில் இருக்க உங்ககிட்ட செஞ்சு கேட்கலான்னா நீ அந்த ஆளை பயணம் போயிரியா? எனக்கு இப்போ கூட இடியாப்பம் திங்கணும்னு ஆசையாக இருக்குது. இந்த இப்போ தான் இடியாப்பக்காரன் போனான். அவன் போனவன பார்த்துருந்தா கூட உடனே நிப்பாட்டி இருந்திருப்பேன். அவன் சைக்கிளில் பறந்துட்டான். இப்போ இடியாப்பம் திங்கணும் போல இருக்குது எனக்கு. உன்கிட்ட கேட்டால் நீ என்ன செஞ்சா தருவா? நீ உனக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வா. இட்லிங்க பேரில் கல்லு கிழங்க என்னத்தையும் செஞ்சு வைப்பியே. உங்களுக்கு இப்போ என்ன இடியாப்பம் தானே வேணும்? நான் செஞ்சு தரேன். நான் என்னமோ செஞ்சு தர மாட்டேன்னு சொன்ன மாதிரிலாம் இருக்கு.
உமா, எனக்கு தேங்காய் பால் எடுத்து வை என்ன, எனக்கு இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் தான் பிடிக்கும்.
ஏங்க இப்போ நான் போய் இடியாப்பத்துக்கு அங்கே உருட்டிக்கிட்டு இருப்பேனா? உங்களுக்கு இங்கே அயன் பண்ண போவேனா? தேங்காய் பாலை பிழிஞ்சுக்கிட்டு இருப்பேனா? ஏதோ ஒன்று தாரதை தின்னுட்டு போங்கங்க.
அதெல்லாம் தெரியாது, எனக்கு தேங்காய் பால் வேணும். துணியை அதே டைம்ல அங்கே அயன் பண்ணி வச்சிருக்கணும் சொல்லிட்டேன் அம்மா.
இருங்க, அயன் பண்ணின்னு உங்க துணியை ஓட்டை போட்டு வைக்கேன். அப்படியே ஆபீஸ்க்கு போட்டுக்கிட்டு போங்க. அப்பதான் உங்களுக்கு அறிவு வரும். இந்தா லட்சுமி, நான் இன்னும் உங்களுக்கு ஒரு முந்நூறுரூவா தரணும் அப்படிதானக்கா? ஆமா லட்சுமி. ஆ சரிக்கா, நான் நாளைக்கு தந்துடுறேன் என்ன? ஆ சரி லட்சுமி. அப்புறம் உன்கிட்ட சொல்லணும்னு பார்த்தேன் பத்துக்க. நம்ம நேற்று சந்தைக்கு போயிட்டு வந்தோம்ல, அப்ப நம்ம சாருமதி கிட்ட சொன்னோம் பாரு. ஆமா, சாருமதிக்கு அண்ணனையும் நல்லா தெரியும் போல இருக்கு எங்க வீட்டுக்காருக்கு. அவரு நேற்று போன் அடிச்சு அந்த இடத்த பத்தி விசாரிச்சாரு. அப்படியா? அவர் எவ்வளோ நிலம் என்ன விலை சொல்லுவாவ என்ன ஏதுன்னு விசாரிச்சிட்டு இருந்தாரு. இன்னைக்கு நிலத்தை பார்க்க வாரோம்னு சொல்லியிருப்பாரு போல இருக்கு. பொண்டாட்டி பிள்ளையிலே எல்லாம் கூட்டிட்டு வாரோம், எப்படி இருக்கு என்னன்னு பார்த்துட்டு வாங்கலாமா என்னன்னு பார்த்து சொல்றேன்னு இருக்காராம். அதனால இன்னைக்கு வாரேன்னு இருக்காரு. கண்டிப்பா வாங்குவாவன்ற மாதிரி தான் சொன்னாரு பத்துக்கிடுங்க.
எங்க வீட்டுக்காரு. ஏன்னா எப்படியும் இந்த இந்த பாட்டி பே பேயனும் அவன் பாட்டுக்கு வித்துட்டு வெளிநாட்டுக்கு தான் போறேங்க. அதனால என்ன சொன்னா என்ன வேணல சொன்னாலும் அவன் சரின்னு சொல்லிடுவான். அதனால அடிச்சு பேசி குறைச்சினாலும் வாங்கிடலாம், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதனால நீ இன்னைக்கு தோட்டத்துக்கு போவியா லட்சுமி? ஆமாக்கா போகணும். எங்க அக்காவும் வந்திருக்கால்ல, அவளையும் கூட்டிட்டு மெதுவா அது மீன்களை மீனை வாங்கி கறி ஆக்கிட்டு சாப்பாடு பாடெல்லாம் எடுத்துட்டு அப்படியே தோட்டத்துக்கு போகணும் பத்துக்கிடுங்க. அதான் ஏன் கேட்கனா, இ தோட்டத்தை பார்க்க வராவன்னு வையி, அப்ப நீ வந்தன்னா அவைய வாங்குறது கன்ஃபார்ம் ஆச்சுன்னா நீ யார் என்னன்னு பார்த்து வச்சுக்கிட்டேன்னா அப்புறம் குத்தகைக்கு வாங்குறதுக்கு நீ பேசுறதுக்கு வசதியா இருக்கும்ல, அதுக்கு தான் நீ வரியா என்னன்னு கேட்டேன். ஆ சரிக்கா, நானும் எங்கள் வீட்டுக்கார்ட்ட ஒருக்கா சொல்லி வைக்கேன். சொல்லி வச்சுட்டு அதுக்கப்புறமா அவரு பார்த்து பேச சொல்லியே. ம் சரி லட்சுமி, சரி பார்த்துக்க. ம் சரிக்கா நான் வாரேன். ம் இனிமே தான் நானே போய் காப்பி போட்டு கொடுக்கணும். எங்கள் அக்காவுக்கு என்ன நான் காப்பியை கொடுக்கல. ஆ சரி போய் வேலையை பாரு. சேகர் சீக்கிரம் வாங்க, நேரம் ஆகுது ஆபீஸ்க்கு.
ஆ வர வரேன் தீபி.
என்ன நடக்குதுங்க? ஒன்றும் புரியலையே.
இந்த பொண்ணு போயிட்டு வரேன், பாய்.
ஆ பாய், டாட்டா டாட்டா. முன்னாடியெல்லாம் அண்ணே அண்ணேன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு, இப்போ சேகர்னு பேர் சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிருச்சு. என்ன நடக்குதுங்க? ஒரு வாரம் தங்குவாவன்னு சொன்னார், இப்போ அது தங்குறத பார்த்தா இன்னும் ஒரு வாரங்காவ. என்ன கதைன்னு புரியலையே இவிய கதை. கடைசியில் இது இங்கே டேரா போட்டுருமோ? இதுக்கு ஏதாவது முடிவு கட்டி ஆகணுமே. சரி, இன்னும் நாலு நாள் பார்ப்போம், இதுவா போகுதான்னு பார்க்கணும். இது போகலன்னா நாலு பியாதி மாத்திரையை வாங்கி போட்டு இதுவே ஓட விட்டுற வேண்டியது தான், வேறு வழி இல்லை.
தலையில என்ன குன்னி கிடக்கு பாரு. ஏம்மா சும்மா இரு, பேக் வலிக்குது. குன்னிய குத்தாண்டாமா, வேற அது வளர்ந்து மண்டையெல்லாம் புண்ணாக்கி வச்சிரும் கடிச்சு கடிச்சு. அப்ப வலிக்காம பண்ணுவ. மண்டை பூரா ஈரும் பியானமா புளுத்து போய் தான் கிடக்கா. கொஞ்சம் மருந்து தலைக்கு தேய்ப்போம் வான்னா தேய்க்கிறது கூடாண்டா. பள்ளிக்கூடத்துல ஏவா பக்கத்துல உட்காருவாளோ தெரியல, அவ்வளோ பியானையும் நான் மருந்தடிச்சு சரி பண்ணி தலையை நல்லா வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் மறுபடியும் எங்க இருந்து பியானை கொண்டு வருவாளோ கொண்டு வந்துருவா. ஓ ஆமா, இப்போ உள்ள போய் அக்காட்ட தேங்காய் நாங்க எங்க இருக்குன்னு கேட்டு வாங்கிட்டு சீப்பு வாங்கிட்டு வா, உனக்கு என்ன தேய்ச்சி தலைவாரி விடுறேன். ஏன்டா போ, நீ சிக்கு எடுக்குன்னு சொல்லிட்டு வேக வேகமா இழுப்பா, எனக்கு வலிக்கும், நானே இழுத்துக்கிடுறேன். இல்ல சொன்ன கேளு, நான் உனக்கு நல்ல பியானை பார்த்து இழைச்சி விடியே. என்ன பியானை புளுத்தா கிடக்கு அப்படி? ஆமாக்கா பியானை புளுத்து கிடக்கு. நானும் அப்பப்ப மெடிக்கல்ல மருந்து வாங்கி வாங்கி வா தலைக்கு போடதான் செய்யேன். அவ பியானை தீந்து கொஞ்சம் இருக்கும் நல்லா, அதுக்கப்புறம் எங்க இருந்து தான் இழுத்துட்டு வருவாளோ அவ்வளோ பியானையும் பள்ளிக்கூடத்துல இருந்து இழுத்துட்டு வந்துருவா. மண்டப்புறம் புளுத்து கிடக்கும் புழு புழுன்னு. தொடர்ந்து கொஞ்சம் மறுபடியும் அப்போ பியானு மருந்து வாங்கி போடு கேட்கும். ஆமா பழையபடி அப்படிதான் பண்ணணும் போல இருக்கு. இல்ல எந்திரிச்சு போ போ போய் அக்காட்ட தேங்காய் வாங்கிட்டு வா, சீப்பும் கையோட வாங்கிட்டு வா, போ எந்திரி. பியானை சீப்பு இருந்தாலும் கேட்டு வாங்கிட்டு வா. ஆமா பியானை சீப்பு கூட கிடக்கும். சோனிட்ட போய் கேளுமா, உனக்கு காப்பிலாம் அங்க மிச்சரெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், நீ போய் அங்க குடி, குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வாங்கிட்டு வா.
ஆ சரி பெரியம்மா. இந்த ராணியக்கா, நீ காப்பி குடி. காலையிலே ஒரு டம்ளர் காப்பியை குடிச்சாதான் சுறுசுறுப்பே வரும். அது குடிக்கலன்னா வேலையே ஓடாது எனக்கெல்லாம். ஆமா, நானும் பால் கிடந்தா பழைய பால் கிடந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் பல்ல விளக்கிட்டு காப்பியை போட்டு குடிச்சிட்டு தான் வேற வேலை பார்ப்பேன் பத்துக்க. பால் இல்லாத சமயத்துல தான் போய் வேற வாங்கிட்டு வந்து குடிக்க வேண்டியிருக்கோம். இங்க பாரு ராணி, நம்ம மீன் வாங்கி பத்து பதினோரு மணிக்கு கறியை வச்சுட்டு தோட்டத்துக்கு போவோம். என்ன தோட்டத்துக்கா? ஆ சரி போவோம். நான் இன்னைக்கு சாயங்காலம் கிளம்பிடுவேன் பத்துக்க. என்ன ராணி, ஒரு வந்தா ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் இருப்போன்னு என்ன வர முடியும்? நாளைக்கு போனோங்க. அவர் நேத்தே அவரு வர சொன்னாரு, கொடுத்துட்டு எல்லாம் பண்ணிட்டு திரும்பி வந்துருன்னு. நான் தான் சாயங்காலம்லாம் வர முடியாது, நான் போயிட்டு நாளைக்கு தான் வருவேன்னே. அதனால இன்னைக்கு சாயங்காலம் எப்படின்னா கிளம்பி ராத்திரிக்கு நான் வீட்டுக்கு போயிடணும். போகலன்னா அவ்வளோதான், உங்க அத்தா ஆடாடுன்னு அடிபடுவாரு. நான் வேணா அத்தாட்டா பேசுறேன் இன்னைக்கு இருந்து, ஏன்னா நாளை நாளானே கழிச்சு போகலாம் இருநி. நான் வேற இந்த ஒரு ஆட்சி இறந்து போச்சுன்னு சொன்னோம்ல, அது இடத்த விற்குதான். அவன் பையன் வித்துட்டு வெளிநாட்டுக்கு போறானா பத்துக்க. அது இடத்த வேற ஒருத்தர் வாங்க வராவலாம். அவங்கள பார்த்து குத்தகைக்கு வேற பேசணும் பத்துக்க. அதையும் பார்த்தோன்னு வையி, அடுத்து நான் இவளுக்கு வேற பீஸு கட்டணும், அடுத்து சோனிக்கு அவளை காலேஜ் சேர்க்கணும். அதுக்கு போன தடவை சந்தியாவை சேர்க்கும் போதே வட்டிக்கு வாங்கி தான் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் பண்ணியிருந்து. அதனால இன்னும் இவளையும் சேர்க்கணுன்னா வேற நமக்கும் என் காசெல்லாம் இன்னும் செலவாகும் பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னா. அதனால கூட ஒரு தோட்டத்தை குத்தகைக்கு எடுத்து போட்டால் தான் கொஞ்சம் நமக்கு செலவுக்கு கரெக்டாக இருக்கும் பத்துக்க. வேற இதுவெல்லாம் கட்டி கொடுக்குற நாள் வருதுன்னு வையி, நகை இதெல்லாம் சேர்க்கணும் வாங்கணும். நகை விலை ஏறிட்டு போகிறத பார்த்தா பயமா இருக்கு. ஆமாக்கா, நீ சொல்லியதும் சரிதான். இன்னும் என் மகளும் திடீர்னு குத்தகைப்பா, அவளுக்குன்னு ஒரு பத்து பவுனு போல தான் நகை இருக்கு பத்துக்க. அவளுக்கு இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும். நானும் அதான் நினச்சிட்டு இருக்கேன். அவ வளர்றதுக்குள்ள அவளுக்கு காலேஜ் ஃபீஸு அந்த ஃபீஸு இந்த ஃபீஸுன்னு கட்டியதுக்கு முன்னாடி கொஞ்சம் அவளுக்கு சேர்த்துடணும் பத்துக்க. நானும் பிள்ளைகளுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு பவுனு பத்து பவுனு போல தான் சேர்த்து வச்சிருக்கேன் பத்துக்க. போட்டு கட்டி கொடுக்கும்போது எப்படியும் ஒரு பத்து பத்து பவுனு ஆளுக்கு பத்து பத்து போட்டு கொடுக்கணும்னு போட்டு தான் கட்டி கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நம்ம நம்ம காலத்தில் பத்து பவுனுன்னா கூட சரிம்பாங்க, இந்த காலத்துலலாம் என்ன சொல்ல போகிறாங்களோ தெரில, அது வேற பயமா இருக்கு. இனிமே வர்ற பிள்ளைகளெல்லாம் படிப்பு தான் முக்கியம் கொடுக்கும், இந்த நகை கிகைக்கெல்லாம் முக்கியம் கொடுக்காதுவே. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, பத்து பத்து பவுனு போதும். வயலில் யார் இப்போ நகையெல்லாம் எதிர்பார்க்கானுவே? பிள்ளை நல்லா அழகா இருக்கா, படிச்சிருக்கா, சரி நான் கட்டிக்கிட்டியேன்னு சொல்லி போட்டி போட்டு வந்து கட்டிட்டு போவானுவேன். பிள்ளைய மட்டும் நல்ல முறையில் நம்ம வளர்த்தா போதும். அது சரிதான். இருந்தாலும் மாமியான்னு ஒருத்தி இருக்கால்ல, அவ பத்து பவுனு போடணும் கொண்டு பத்து பவுனு கூட கொண்டு போகலன்னா நான் நம்ம பிள்ளைய எங்க மதிப்பாளா? அதுக்காகவாவது நம்ம பிள்ளைக்கு போட்டு தானே அனுப்பணும். ஆமா, அப்படி பார்த்தா அதுவும் சரிதான். அதான் பத்து பவுனு தான். அதுக்கப்புறமா பிள்ளைகளை படிக்க வச்சு அதுவை வேலை பார்த்து அதுகளுக்கு வேணுங்கிறத சேர்த்துட்டு அதுவை கட்டிக்கிட்டு போக வேண்டியதுதான்.
அதோட நம்ம கடமை முடிஞ்சுது.
எனக்கு இந்த மாதிரி அசட்டை வாங்கி போடுறதுல எந்த விருப்பமும் இல்லை பார்த்துக்கிடுங்க. அதனால நீங்க தாராளமா வாங்கலாம், நீங்க வாங்க பாருங்க. நான் எதுவும் சிட்டிக்குள்ள இடம் இருந்து இங்க எனக்கு ஹோட்டல் போடிய மாதிரி இருந்துச்சுன்னா நான் எவ்வளவு விலை கொடுத்தனாலும் வாங்கிடுவேன். இந்த மாதிரி எனக்கு விருப்பம் இல்லை. என் பொண்டாட்டி ஆசைப்பட்டாலன்னு தான் வேற அங்கே அந்த இடம் செட் ஆகலன்னு தான் திருநெல்வேலியில வாங்கியாச்சு. இனிமே அதனால நீங்க வாங்க பாருங்க வேணா உங்க பையலுக்கு. தோட்டம் நல்ல அமைப்பா இருந்துச்சுன்னா வாங்கிடலாம். சரி, என்னைக்கா இருந்தாலும் நமக்கு யூஸ் ஆகும்னு அதுல இருந்து பொருளை நமக்கு வந்துடும், நம்ம நிலமும் நம்ம கிட்ட இருக்கும். சரி, அப்போ அப்ப நானே வாங்கட்டுமா? எனக்கு எப்படி ஒன்றும் தேவைதான் இருக்கு. ஏன்னா இருந்த தோட்டம் தொடவுனி அவ்வளோத்தையும் வித்து எடுத்துட்டு தான் போயிட்டு தொழிலை தொடங்க சென்னைக்கு போனோம். எல்லாம் லாஸ் பண்ணி மறுபடியும் இங்க வந்து செட்டில் ஆயாச்சு. இங்க ஒரு கடையை போட்டுட்டு இருந்தாலும் ஒரு தோட்டம் கை கைவசம் இருக்கணும் பத்துக்க. அப்போ நான் வாங்கிடுறேன். அதான் அந்த ஊர் தலைவர் தான் சொன்னாரு, எவ்வளவு நாளும் குறைச்சி பேசி அடிச்சு வாங்கிடலாம், நீ வேணா வா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இன்னைக்கு தோட்டத்தை போய் பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன். ஆ ஆ சரி சரி, பார்த்துட்டு வாங்க. சரி, அப்ப எத்தனை மணிக்கு போல கிளம்புறீங்க? பத்து பதினோரு மணிக்கு போல வர சொல்லியிருக்காவ, போக வேண்டியதுதான். சரி, அப்ப நாங்களும் கிளம்பட்டுமா? எங்க அம்மா அங்க தேடிட்டா டக்கா மருமோல. அப்படின்னா தங்கச்சி கூப்பிட்டு கிளம்புறீங்களோ? தங்கச்சி இன்னொரு ரெண்டு நாள் இருப்பான்ல பார்த்தேன்.
போயிட்டு அப்புறம் வேணா வாரேனே. நானும் வேற ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு, வீடு பக்கமே போகாத மாதிரி. அத்தையும் ஒத்தையில பொங்கி தின்ட்டு அடப்பாவ. அதனால நான் போயிட்டு அப்புறம் அடுத்த வாரம் போல வாரேனே. நீங்கள் இன்னைக்கு போய் தோட்டத்தெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்கு என்னன்னு பார்த்துட்டு வாங்க. நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது கூட நான் வாரேன்.
ஆ சரிம்மா, அப்ப பிள்ளைகளை மட்டுமாவது விட்டுட்டு போ.
ஆ சரிண்ணே. அப்போ நானும் இவரும் மட்டும் கிளம்புறோம். பிள்ளைகள் வேணா நிற்கட்டும். சாரு பிள்ளைகள் வழியும் அப்போ நான் தோட்டத்துக்கு கூப்பிட்டு போறேன். என்ன எங்கே வேணாலும் கூப்பிட்டு போயிட்டு வாங்க மைனே, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
சரி மச்சான், அப்ப நாங்க கிளம்புறோம். கிளம்புறீங்களா? சரி ரைட்டு.
அம்மா சரண்யா, சஞ்சய் இங்கே வாங்கம்மா. சரிண்ணே, நானும் போயிட்டார். என்ன? ஆ இந்தா வாரேன். என்னாச்சுத்தே? இந்தா உங்க அம்மாவும் அப்பாவும் கிளம்புறாங்களாம் பாரு. அம்மா கிளம்புறீங்களா? ஆமாம்மா, நாங்களும் ஆச்சியை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதனால நாங்கள் போகிறோம். முத நீங்கள் அப்புறம் வாங்க. என்ன நீங்கள் ஒரு நாலு நாள் இருந்து வாங்க.
அம்மா, அவளுக்கு இங்க காலேஜ்ல அட்மிஷன் வாங்கணும்ல?
ஆமாய்யா, அதான் விட்டுட்டு போகிறேன். நீ பார்த்துக்க என்ன இவ்வளோ அட்மிஷன் வாங்கி எல்லாம் ரெடி பண்ணி வைங்க. ஏதாவது வேணும்னா கால் பண்ணு என்ன.
ஆ சரிம்மா.
எத்தே நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறீங்களா? ஆமா வாளு, சேட்டை பண்ணாம சமத்தா இருக்கணும் என்ன. ஆ சரி தே, நீங்கள் அப்புறம் அடுத்த வாரம் வருவீங்களா? ஆ ஆ வாரேன் வாரேன்.
சரி வா வா சாரு, நேராவது கிளம்புவோம்.
சரி மக்களே, பார்த்து பத்திரம் என்ன. ஆ சரிம்மா.
அப்பா உன்னையே சென்னையில பெரிய காலேஜ்ல சேர்க்கலான்னு பார்த்தேன், நீ தான் சொன்னா கேட்க மாட்டேங்க, இங்க தான் படிப்பேங்க. சரி உன் விருப்பம், பாத்துக்க.
அப்பா நான் இங்கேயே படிக்கேன்ப்பா.
ம் சரி பாத்துக்க. சரி நாங்க வாரோம்.
ஆ சரிப்பா. சரி மைனி கிளம்புறேன் என்ன. ஆ சரி சாருமதி.
சரி வரேன்க்கா.
ஆ வாங்க தம்பி.
சிவகுமார், இந்த இடத்த மட்டும் நீ விட்டுறாத சொல்லிட்டேன். ஏன்னா சுத்துப்பட்டு இருக்கிறதுல எந்த இடத்துலையுமே இந்த மாதிரி யாரும் தோட்டத்தை இந்த ரேட்டுக்கு வித்ததில்லை. அதனால நீ தைரியமா வாங்கலாம், நம்பிக்கையான இடம். நீ நேற்று போன பண்ணி திடீர்னு கேட்கவும் எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு, உனக்கு எப்படி விஷயம் தெரியும்னு.
என் தங்கச்சி தான் வீட்டுக்கு வந்து விஷயத்த சொன்னா, அதனாலதான் தெரியும் பாத்துக்கிடுங்க. சரி அப்ப இந்த ஊர்ல உங்களை தெரியுமே நமக்கு, அதனாலதான் சரி உங்ககிட்ட போன் பண்ணி கேட்டு பார்ப்போமேன்னு பண்ணேன்.
ஆமா, நம்ம வியாபார விஷயமா நிறைய பேசியிருக்கோம் எவ்வளோ தடவையோ. ஆனா உங்க தங்கச்சி எங்க வீட்டம்மாலாம் இப்படி பேசி பழக்கமா இருப்பாவுன்னு தெரியாதுல்ல.
அன்னைக்கு அவிய தான் இடத்த வாங்க வந்திருக்காவே எங்க தோட்டத்தை.
ஓ, அது உங்க தோட்டம் தானோ?
ஆமா, எனக்கு அவிய வீட்டுக்காரரை தெரியும். அவிய வீட்டுக்காரர் தான் உங்களுக்கு த- தங்கச்சி வீட்டுக்காரன்னு எனக்கு தெரியாதுல்ல. எனக்கே இப்பதான் விஷயம் தெரியும் உங்க தங்கச்சி வீட்டுக்காரர் தான் அவருன்னு. அவரு கூட இப்போ கொஞ்சம் முன்னாடி போன் அடிச்சாரு. இப்போ இப்படி வாராவ நிலத்தை பார்த்து கம்மி ரேட்டுக்கு பேசி கொடுங்க அப்படின்னு. ஏன்னா இப்போ வந்து நிலத்துக்காரன் வந்து வெளிநாட்டுக்கு போகிற ஐடியாவில் இருக்கான். அதனால எப்போ இடத்து இடத்த யார் தலையில கட்டிட்டு காசை வாங்கிட்டு போகலான்னு இருக்கான். அதனால தோட்டம் நல்ல தோட்டம். அதனால நம்ம எப்படியும் குறைச்சி பேசிடலாம் பார்த்துக்கிடுங்க. எப்படியும் கோ- ஒரு கோடி ரூபா மதிப்புள்ளது. நம்ம ஐம்பது லட்சத்துக்கு பேசினாலும் நான் உங்களுக்கு வாங்கி தந்துடுறேன். இது மாந்தோப்பு, அங்கே தென்னந்தோப்பு இருக்கு. இன்னும் நிறைய இடம் அங்கே முருங்கை சவுக்கை எல்லாம் போட்டு வச்சிருக்கு. ஆனால் அது வந்து எல்லாமே வந்து பாட்டத்துக்கு தான் விட்டுருந்தாவ ஒரு ஆள்கிட்ட முன்னாடி. அதுக்கப்புறம் அது பாட்டை முடிஞ்ச அந்த ஆள் வச்சிருந்தாரு. இப்போ அப்படிலாம் வச்சிருக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கட்டன் ரைட்டாக வாங்கிட்டான். அதனால தான் அவ- அவருக்கு திருப்பி அந்த காசை கொடுக்க முடியல போல இருக்கு. அதனால சரின்னு இதை வித்துடலான்னு முடிவு பண்ணிட்டான். இப்போ அந்த ஆள் வாங்குவாரான்னு பார்த்தாரு, அவர் வாங்கல போல இருக்கு. எனக்கே காசு பாட்டத்துக்கு தர காசு இல்லாமல் தானே நானே இதை வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்தால சரி அப்போன்ட்டு விற்கிறதுக்கு ஆள் தேடிக்கிட்டு இருந்தான். அப்பதான் விஷயம் உங்க தங்கச்சிக்கு காதுக்கு போய் அங்கேருந்து இப்போ நீ வந்திருக்க. அதனால நல்ல இடம், நீ இதை விட்டுறாத, அதை தான் நான் சொல்லுவேன். பாரு மாங்கெல்லாம் எப்படி காய்ச்சி கிடக்குன்னு பாரு.
ஆமாண்ணே, மாங்காய் சீசன்ல நல்லா எல்லாம் மரத்திலே பழுத்து போச்சே.
ஆமா, இதே நீங்க பறிச்சு வித்தாலே போதும், நீங்க இப்போ காசு எடுக்கலாம்.
கைவசம் கொஞ்சம் காசு இருக்கு, வேற மீதிக்கு கொஞ்சம் நகை ஈடு தான் வைக்கணும். வச்சுதான் ஐம்பது லட்சத்தை புரட்டணும். ஐம்பது லட்சத்துக்கு முடிச்சு விட்டுருங்க என்ன.
ஆ சரி, அதை நான் பார்த்துக்கிட்டேன்.
ஆமா, இன்னும் தோட்டக்காரரு வரலையாக்கும்?
வருவான் வருவான். அவன் இந்த தோட்டத்தையும் வீட்டையுமே சேர்த்து வாங்குறாப்புல பார்க்கான். ஆனால் நீங்கள் இது வீட்டையும் சேர்த்து வாங்கினா நல்லா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. வீட்டோட இடம் ஒரு மூணு செண்டு போல இருக்கும். ஆனால் வீடு குடிசை வீடு தான் பார்த்துக்கிடுங்க. அவிய அம்மா மட்டும்தானே இருந்தாவ, அதனால வீடு ஒழுவோம்னா அப்பப்போ குடிசையை தான் போட்டு இருந்தாவ. அதனால வீட்டை நீங்கள் மறுபடியும் அந்த இடத்த வேணா இடிச்சிட்டு ஃபுல்லாக நீங்கள் அப்புறம் வேணா வீடு கட்டிக்கிடலாம். வேணா ஊருக்குள்ளே இருக்கிறாப்லையும் இருக்கும்.
சரி, சேர்த்து தான் தருவேன்னா வேற வழி இல்லை, வாங்கி தான் ஆகணும். சரி, அந்த ஆள் வரட்டும், வந்ததும் பேசி பார்ப்போம்.
இந்த பிள்ளைகளும் மரத்துல மாம்பழத்தை பார்த்ததும் மரத்துக்கு மரம் தாவ ஆரம்பிச்சிட்டு வர குரங்கு கணங்கா.
விளாடட்டும் விளாடட்டும், சின்ன பிள்ளைகளு தானே.
இலே பார்த்து மருத்துவல்ல ஏறி கை கால் உடச்சிட்டு கிடக்காதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுப்பா.
ஏய் ஏய் சஞ்சய், நான் பறிச்சு போடுங்க அந்த பழத்தை.
இருவாண்டு போடுறேன். சரண் வந்து கேட்ச் பிடி. வேற கீழே விழுந்தனா அடிபட்டு அந்த வேகத்துல பழம் ஒண்ணு கவாம ஆயிரும். ஆ போடு மச்சான், நான் கேட்ச் பிடிக்கேன்.
ஏய் கேட்ச் பிடிச்சாச்சு. இன்னும் இன்னும் சஞ்சய் இன்னும் நிறைய பறிச்சு போடுங்க. ஏய் சரணா, எனக்கு ஒரு பழம் கொடு.
நீ எப்படி எல்லாத்தையும் நான் சஞ்சய் பறிச்சு போட்டேன்னா நான் வாங்கி வைக்கேன்.
ஆ சரி சஞ்சய், பாத்துல அம்மா போய் அந்த மரத்து முட்டுக்குள்ள உட்கார்ந்து அவ்வளவு பழத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
கவனமா சஞ்சய், எறும்புலாம் இருக்கும்.
முத தோட்டத்துக்கு வந்தது இந்த காஞ்ச ஓலையை பறக்கிறது தான் என் வேலை பத்துக்க. இதை பார்த்து கவனமா உதறி எடுக்கணும் பத்துக்க, இல்லைன்னா இதுக்குள்ள கொடுக்க கிடுக்கையும் சேர ஏதாவது இருந்து போகும். அதெல்லாம் பழைய ஓலையில தானே லட்சுமி இருக்கும், ரொம்ப நாளா கிடக்குந்தா அதுலயே அறிவை. நீ தான் அப்பப்ப தோட்டத்துக்கு வந்து எல்லாம் எடுத்துருவ தானே?
எங்க நான் தோட்டத்துக்கு வந்து மாச கணக்கு ஆகுது. இப்பெல்லாம் தோட்டத்து பக்கமே வர்றது கிடையாது. அதான் உங்க அத்தான் திட்டிட்டு அடப்பாரு. இந்த ஓலெல்லாம் விழுந்து எத்தனை நாள் ஆச்சோ தெரியல. பாரு, மழையிலையும் வெயிலையும் கிடந்து ஒண்ணுக்கவாம ஆகி போச்சு. இல்லாட்டினா இந்த ஓலெல்லாம் தட்டிக்க ஆகும். ஐயே, தோட்டத்துக்கு போகும்போல இப்படி வராம கிடப்பாவளாக்கும். நான்லாம் தினமும் தோட்டத்துக்கு போயிருவேன். தோட்டத்துக்கு வரலன்னா உங்க அத்தான் அவ்வளவுதான், என்னைய கொன்னு விடுவாரு. அதான் வீட்டுக்கு வந்துரு வீட்டுக்கு வந்துருன்னு நச்ச நச்சரிச்சுட்டு அடக்காரு. நான் முன்னாடி கரெக்டா வருவேன் பத்துக்க. இப்ப இந்த வெயில்ல நடக்க அவ்வளோ பத்துக்க, அதனாலதான் வரதே கிடையாது. இந்த தண்ணி வைக்க வேலை எல்லாம் அவரு பாத்துக்கிடுவாரா? அந்தெல்லாம் அப்படியே போட்டுட்டேன். சரி, அவரே என்னமோ த தோட்டத்தை பார்த்துக்கிடட்டோன்னு. பாரு, ஆனா புல்லு முளைச்சி போய் கிடக்க அவ்வளோ இடமும். இப்படி புல்லு முளைச்சி போய் கிடந்தாலே தோட்டம் தோட்டத்துக்கு ஆகாது. வேற பூரான் பூச்சி பாம்புன்னு தான் அவ்வளவும் சேரும். எனக்கு இந்த மாதிரி கிடந்தாலே பிடிக்காது. ஆமா, நானும் வந்ததும் பார்த்தேன், ஏன் தோட்டம் இப்படி இருக்கு, இப்படிலாம் இருக்காதே எப்பயும் அப்படின்னு நினைச்சேன். ஆமா, என் வீட்டுக்காரர் இப்ப இந்த இதுல தென்னையில ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேங்காரு. இந்த முருங்கை அப்புறம் சோளம் கடலை எள்ளு இந்த மாதிரி போட்டுக்கிட்டு அதுல தான் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாரு. மூணு மாசத்துல கரெக்டா அதுல எல்லாம் தான் அறுப்பு வந்துருமா, உடனே அதை வித்து காசாக்கிடலான்னு பார்க்காரு. இது வருஷத்துக்கு ரெண்டு தடவை தானே போல, ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை அறுப்பாரு. இருந்தாலும் இதை பெருசா கண்டுக்கிட மாட்டேங்காரு. சொட்டு நீரை போட்டு விட்டுட்டு பாத்தி எடுத்து தண்ணி பாய்ச்சாதானே ஒழுங்கா கோர்வையில நிற்கும் பாத்திக்குள்ள நீட்டா. இது இப்ப சொட்டு நீர் பாசனமா அந்தாலும் அது அப்படியே புல்லு முளைச்சி கிடக்கு தண்ணி பாய்க்காம. அப்படியெல்லாம் விடப்படாது. வேற தென்னை மூணு தடவை காய்ச்சி வெட்டு எடுக்கிறது, அடுத்து ரெண்டு வெட்டோட ஆயிரும், அப்புறம் ஒரு வெட்டு ஆயிரும், அப்புறம் காய்க்கவே காய்க்காது. இப்படி கண்டுக்காமலாம் போட்டா வழங்காது. ஒழுங்கா தென்னையை கவனிங்க, இல்லாட்டின்னா மொத்தமா நாசமா போயிரும். ஆமா, இனிமே கொஞ்சம் இவரை பார்க்க சொல்லணும். இனிமே நானும் கொஞ்சம் தோட்டத்துக்கு வரணும் பத்துக்கு அடிக்கடி. சரி, ஓலை எடுத்து கொண்டு போடு, நான் வேணா ஈக்க கிழிக்கேன். ஆமா, ஓலை தான் மரத்து முட்டுக்குள்ள நிறைய உளுந்து கிடக்கு. அங்கன இங்கன இந்த பிள்ளைகள் எங்க ஓடினாலுவே, வந்ததும் இப்படிதான் எங்கனா ஓடிடுவாளுவே. குறும்பல் உளுந்து கிடக்கும் பத்தியா, அந்த குறும்பலுக்குள்ள கொஞ்சோல தண்ணி இருக்கும், அந்த கொஞ்சோல தண்ணி கண்டு இப்படி ஓடியது. ஆமா, என் மொவ இளனி இளனி நல்லா அதான் குறும்பலை தேடி போயிட்டாவ போல இருக்கு. இளனி வேணும்னா ஒரு சின்ன மரத்துல நான் அந்த இவரை பார்த்து வெட்ட சொல்லலாமே. வேண்டாம் வேண்டாம், அங்க இளநிலாம் குடிக்க தான் செய்வா. அவ சும்மா பார்த்த உடனே அந்த குறும்பலுக்காண்டி தான் அவளும் இப்படி ஓடுவா இளனி இளனி. ஏலா பிள்ளைகளா இங்க ஓடியாங்க. அம்மா கொஞ்சம் இரு வேற, அங்க சௌமிக்கு இளநி பறிச்சு கொடுத்துட்டு வரோம். எல்லாம் இளநி உங்க அப்பா வேணா அப்புறம் வெட்டி தர சொல்லியே, நீங்களுமே வந்து இந்த ஓலையை பறிக்க போடுங்க கொஞ்சம். ஆ ஆ வரோம் வரோம் வாரம் வாரம்னு வராண்டாளுவே இந்த காலம். சரி, நம்மளாவது ஓலையை நாங்களும் பறக்கி போடுவோம். நான் மட்டையெல்லாம் செனக்க மாட்டேன் பத்துக்க. செனக்காம அதுல வச்சே கத்திய வச்சு அந்த ஆளை இழுத்து இழுத்து ஈக்க மட்டும் தனியா எடுத்துருவேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் தனியா வச்சு வாருவேன் பத்துக்க. நீ எப்படி? ஆமா, நானும் அப்படிதான் கிழிப்பேன். ஒரு சில நேரம் செனக்கி போட்டுட்டு அப்படியே இருந்து வார ஆரம்பிச்சிருவேன். வேற கிழிச்சிட்டு தனியா மறுபடியும் ஒருக்கா வாரணும் பத்தியா, அந்த ஒரு சில நேரம் ஃபுல்லா மட்டையில இருந்து செனக்கி விட்டுட்டு வேற அப்படியே வாந்து வாந்து எடுக்க மாதிரி எடுப்பேன் பத்துக்க. வே ஒரே வேலையா முடியட்டோன்னு. சரி, ஓலையை எடுத்து கொண்டு வந்து போடு, நான் உனக்கு கிழிச்சு தரேன். ஆ சரி.
எதான் இங்க ஒரு இளநீ கிடக்கு பாருங்க, எல்லாரும் இங்க ஓடியாங்க. நான் எடுத்ததை விட பெரிய குறும்பலாவா சோனி? ஆமா அங்க பாரு, பெரிய இளநீ பாரு எப்படி பாத்தியா? அக்கா யாரு கிங்குல்ல? சரி சரி, ரொம்ப மினுக்காத, கீழே உருந்து விழுந்த குறும்பல் தானே, எப்படியும் தண்ணி மொக்கையா தான் இருக்கும். இல்ல இல்ல, இது பார்க்க நல்லா அழகா இருக்கு, நல்ல தண்ணியா தான் இருக்கும். சரி நீ பின்னாடி போய் கணத்துல விழுந்து செத்துறாத, இங்க முன்னாடி வா. ஐயோ பின்னாடி கிணறா, நான் இதை கவனிக்கவே இல்லையே. சரி அக்கா வாங்க, ரெண்டு இளநியுமே ஈக்குச்சி எடுத்து ஓட்டையை போட்டு குடிச்சு பார்ப்போம், தண்ணி நல்லா இருக்கா என்னன்னு. ஆமா வா நம்ம குடிச்சு பார்ப்போம். தந்தி அக்கா தள்ளிக்க, இந்த ஓலையில இருந்தே ஈக்குச்சி கிழிச்சி எடுத்துக்கிடுறோம். ஆமா எனக்கும் ஒரு ஈக்குச்சி உடச்சி எடு. ஆ உடச்சாச்சு வாங்க. ஐயோ இது அளப்பற ரொம்ப ஓவரா இருக்கு, அதுக்குள்ள தண்ணியே இருக்காது, அப்படியே இருந்தாலும் கேவலமா இருக்கும். சொன்ன கேக்குது வேளா வேறு. உனக்கு அந்த கத்தி வாட்டமா தானே இருக்கு? ஆ எனக்கு இந்த கத்தி போதும். சரிந்தா நான் நல்லா உட்காருன்னா, வெயில் வேற வந்துகிட்டு இருக்கு. ஆ ஆ அதை நான் பாத்துக்கிடுறேன். அத்தனை இங்க நம்ம வந்த நேரத்துல இருந்து ஆளை காணோம். ஆமா அவர் அங்க பின்னாடி நிப்பாரா இருக்கும், நானும் அவரை போய் பார்க்கணும் பத்துக்க. இந்த தோட்டத்தை வாங்குற ஏட்ட போய் குத்தகைக்கு கேட்கறதுக்கு. லட்சுமி கொஞ்சம் பொறுமையா இரு, அவிய பார்க்க தான் இன்னைக்கு வந்திருக்காவ. இனிமே தோட்டத்தை அவிய ரிஜிஸ்டர்லாம் பண்ணணும்ல, பண்ணனாவன்னு அப்புறமா விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவிய வீடு எங்க இருக்கு என்னன்னு விசாரிச்சு போய் அதுக்கப்புறமா கேளுங்க. எப்படி அதுக்கப்புறம் தோட்டத்துக்கு இல்ல வரதானே செய்வாவ. பத்திராளி அக்கா தலைவர் அவிய அவிய தானே, அவியிட்ட நம்பர் இருக்கும்ல, அப்புறம் வாங்கி கேட்டு வாங்கி அவிகளுக்கு போன் அடிச்சு கேட்டு பார்த்து நேரில் பார்த்து பேசி வாங்குங்க. சும்மா இன்னைக்கே போய் நிற்காதீங்க அப்படின்னா சொல்ற. அம்மா வேற அவிய பார்க்க வந்துகிட்ட இப்பயே நான் கொடுத்ததுக்கு தாங்க நான் பார்த்துக்கிட்டேன்னா அவிய என்ன நினைப்பாவ? பார்த்துட்டு போயிட்டு ரிஜிஸ்டர்லாம் பண்ணட்டும், அதுக்கப்புறமா போய் பார்த்து பேசிக்க. ஆமா நீ சொல்றதும் சரிதானே.
இங்க பாரு மோகன், அவிகளுக்கு தோட்டம் எல்லாம் நல்லா சுத்தி பார்த்துட்டாவ, அவிகளுக்கு எல்லாம் பிடிச்சிருக்குது. நீ விலைய மட்டும் ஒன்று கட்டன் ரைட்டா சொல்லிட்டேன்னு வையி, அவிய அந்த விலைக்கு முடிச்சுட்டு ரிஜிஸ்டர் நீ எப்போ சொல்றியோ அப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிடுவாவ.
நான் இதுக்கும் வில்லங்கம் இருக்கா பார்க்கணும் பார்த்துக்கிடுங்க எங்க வக்கீல வச்சு. அதனால நீங்க கொஞ்சம் எனக்கு பத்திரம் எல்லாம் கொடுத்தீங்கன்னு வைங்களா, நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிஜிஸ்ட்ரேஷனா வச்சுப்பேன். அதனால நீங்க கொஞ்சம் தாய் பத்திரம் தந்தா நல்லா இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாய் பத்திரம் உங்களுக்கு எப்போ கொண்டு வந்து தரணும்னு சொல்லுங்க, நான் தந்துடுறேன்.
இப்போ நீங்க நாங்க போகும்போது தந்தா கூட போதும். நான் உடனே வக்கீல வச்சு பார்த்துட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் உங்ககிட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம் நம்ம.
ஏன்னால வந்து எந்த வில்லங்கமும் கிடையாது. நீங்கள் நேராக ரிஜிஸ்ட்ரேஷனே வச்சுக்கிடலாம் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா எனக்கும் அவசரமாக அமெரிக்கா போக வேண்டிய வேலை இருக்குது.
உங்க அவசரம் எனக்கு புரியுது, இருந்தாலும் என் மன ஆறுதலுக்காண்டி நான் ஒருக்கா பாத்துக்கிட்டா நல்லது பத்தியில. அதனால உங்க தாய் பத்திரத்தை இப்போய் தாங்க. நான் எப்படியும் பாக்குறதுக்கு எப்படியும் ரெண்டு நாள் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் அவங்க முடிவு சொன்னாதானே நம்ம வேற வாங்க முடியும். நீங்க ஒரு ரெண்டு நாள் பொறுத்துக்கங்க, நாங்க கண்டிப்பா அந்த இடத்த வாங்கிக்கிடுவோம். நீங்க என்ன விலை சொல்றீங்களோ அதே ரேட்டுக்கு.
மோகன், நீ பத்திரத்தை நீ வீட்டில் வச்சிருக்கியோ? அப்போ காரில் நம்ம இப்போ போவோம்ல, போகும்போது வீட்டில் இறங்கி அதை எடுத்து வீட்டை கொடுத்துரு. அவிய அப்படியே கிளம்பி போக போயிட்டு வக்கீல்கிட்ட கொடுத்து அவிய என்ன ஏதுன்னு அவிய மன ஆறுதலுக்கு பார்த்துக்கிடட்டும். நமக்கு தெரியும் இல்லைங்க இல்லைன்னு. இருந்தாலும் காசு போட்டு முதல் போட்டு வாங்க போகிறது அவிய இனிமே. அதனால் அவிய அது பார்க்குறதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
ம் சரிதானே. சரி அப்போ சரி அப்போ வீட்டுக்கு வாங்க, நான் பத்திரத்தை எடுத்து தரேன். வீடும் நீங்கள் சேர்த்து வாங்குறாப்புல இருக்கும். அது ஒரு மூணு சென்ட் தான்.
ஆ சரி வாங்கிக்கிடுறோம். கொஞ்சம் விலையை மட்டும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே உள்ள மதிப்புள்ள இடம். நான் ஒரு எழுபத்தஞ்சு லட்சத்துக்காவது விற்கலான்னு இருக்கேன்.
என்னது எழுபத்தஞ்சா? ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு சொல்லுவீங்கன்னு பார்த்தேன்.
ரொம்ப இதெல்லாம் ரொம்ப கம்மிங்க. பாதிக்கு பாதியெல்லாம் நான் விற்றுட்டு போக முடியுமா சொல்லுங்க? கொஞ்சம் அவசரமாக இருக்கேன், அதனால தான் நானே எழுபத்தஞ்சு சொல்கிறேன். இல்லைன்னா இது இருக்க மதிப்புக்கு இதே ஒரு கோடிக்கு மேலே நான் விற்றுட்டு போயிடுவேன். அதெல்லாம் அவிய பார்த்து போட்டு தருவாவ. நீ முத பத்திரத்தை மட்டும் ஆயிட்டு எடுத்து கொடு. சரி இருங்க, எனக்கு ஒரு ஃபோன் வருது, இந்த பேசிட்டு வரேன். முக்கியமான கால் ஆஃபீஸ்ல இருந்து வருது. ஆ சரி சரி பேசிட்டு வா. ஏ யா
என்னண்ணே எழுபத்தஞ்சு சொல்றாரு?
அவன் அப்படிதான் சொல்லுவான். நான் அவனை கன்வின்ஸ் பண்ணிக்கிடுறேன். நீ ஒரு ஐம்பத்தஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்க. ஏன்னா ஊருக்குள்ள இருக்க நிலமும் இருக்கு பத்தியா. ஐம்பத்தஞ்சு ரெடி பண்ணி வை. வில்லங்கல்ல வேணா நீ வக்கீல வச்சு பார்த்துக்க ஒரு தடவை வில்லங்கம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஐம்பது ஐம்பத்தஞ்சுக்கு நம்ம முடிச்சு விட்டுறலாம்.
ஆமாண்ணே நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்து அவர்கிட்ட பேசணும். அவ்வளோக்கெல்லாம் முடியாது, நாங்களே கொஞ்சம் நகையை வைக்கணும், மீதி லோனை தான் போடணும்.
ஆமா, இப்பதான் நாங்க கடையோட கடனையும் முடிச்சோம். அடுத்து மறுபடியும் இதுக்கும் மறுபடியும் கடன் எடுக்கணும், பார்த்து தானே பண்ண முடியும். பெரிய நமக்கு ஆழம் தெரியாம பெரிய இதுல காலை விட முடியாது.
ம் சரி சரி அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டுறேன். சரி இனிமேல் போகும்போது அப்படியே வந்து ஊருக்குள்ளே வந்து அவன்கிட்ட நலத்துக்கு உள்ள எல்லா பட்டாவும் வாங்கி வச்சுக்கிடுங்க. அப்போ தான் நீங்கள் செக் பண்ண முடியும் வக்கீல்கிட்ட.
ஆ சரிண்ணே.
ஐ எவ்வளோ மாம்பழம், இவ்வளோ மாம்பழத்தையும் அவ்வளோத்தையும் காரில் அள்ளி போட்டு வீட்டுக்கு போய் மாம்பழ ஜூஸு, மாம்பழ கேக்கு, மாம்பழ ஐஸ்கிரீம்னு எல்லாம் செஞ்சிடணும்.
என்ன வாண்டு போதுமா இன்னும் வேணுமா?
ஆ சஞ்சனா போதும் போதும் இப்போதைக்கு இது இதை வீட்டுக்கு கொண்டு போய் காலி ஆனதுக்கு அப்புறமா எல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து பறிச்சுக்கிடலாம். நல்லா இருக்கு இந்த தோட்டம்.
அதான் உங்க அப்பா வாங்க போறாவுல, அப்புறம் என்ன உனக்கு கவலை? இனிமே இதெல்லாம் வான் தோட்டம் தானே.
அம்மா நம்ம தோட்டத்துல இனிமே நிறைய மாம்பழம் இருக்கும், நம்ம காசு கொடுத்து வாங்கியே தேவையில்ல பத்தியில.
ஆமா குடிமி வா, அவ்வளோத்தையும் முதல் இதை கார்ல அள்ளி போடுவோம்.
ஆ சரி சரி சரி. அத்தை வேற காலையிலே கிளம்பிட்டவ, இல்லாட்டினா அவியலுக்கும் பாதி எடுத்து கொடுத்து விட்டு இருந்திருக்கலாம். நம்ம இப்போ எடுத்து போட்டு கொண்டு போய் நம்ம டைம் இருந்தா இன்னைக்கு போய், இல்லைன்னா நாளைக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வருவோம் அத்தைக்கு.
ஆ சரி சரி, முதல் அவ்வளோத்தையும் அள்ளி கொண்டு வந்து கார்ல போடுவா.
ஆ சரி.
இந்த ஊர் தானே சோனியாவுக்கும்?
ஏன் அந்த பிள்ளைய பார்க்கணுமோ?
இல்ல வந்தப்புறமா அங்க ஒருத்தரையும் காணுமே, இங்க எங்கேயாவது இருப்பாளோன்னு பார்த்தேன்.
மூஞ்ச பாரு, அவள் எதுக்கு இப்ப தேவையில்லாம தேடிட்டு இருக்கியே?
இல்ல நம்ம தோட்டத்துல வந்து அவளும் மாம்பழம் பறிப்பாளா என்னன்னு தெரிஞ்சுக்கிடலாம்னு தான். இவ்வளவு பழம் இருக்கு, கொஞ்சோண்டு பழம் போகும்போது இல்லைன்னா கொடுத்துட்டு போலாம்ல.
ம் இதெல்லாம் இனிமே நம்ம தோட்டத்து பழம், நம்ம தோட்டத்து பழத்தை எதுக்கு அவங்களுக்கு கொடுக்கணும்? நான் இதை யாருக்கும் தர மாட்டேன்.
வாண்டு சூடு வாண்டு அவ்வளோத்தையும் தின்னுட்டு மூஞ்சி பூரா பொக்களம் வந்து கிடக்காத பார்த்து. அக்கம் பக்கம் இதெல்லாம் கொடுத்து காலி பண்ணாதான் காலி பண்ண முடியும். ஒத்தையில தின்னுலாம் இதை காலி பண்ண முடியாது.
ஆ ஆ மற்ற எல்லாருக்கும் கொடுக்கலாம், ஆனா நீ சொல்ற பிள்ளைக்கெல்லாம் கொடுக்க முடியாது.
சரி விடு, நம்ம தான் அப்புறம் இந்த தோட்டத்துக்கு வருவோம்ல, அப்போ பார்த்து அந்த பிள்ளை வீட்டுக்கு கொண்டு போய் நான் கொடுத்துக்கிடுறேன்.